ஒரு லட்சம் பேர் கலந்து கொண்டுக்கிட்ட ஒரு ஈவெண்ட்டு எழுபத்தஞ்சு பேராக சுருங்கிருச்சுனாலே இதற்கான வித்தியாசம் உங்களுக்கு தெரியும். என்னை தவிர வேறு யார் மாடு பிடிச்சாங்களோ அவங்கள பிடிக்க விடுறது கிடையாது. இன்றைக்கி சூழ்நிலைக்கு டைமிங் அட்வான்ஸ் ஆயிடுச்சுன்னா நம்மளை மாடு குத்திரும், டைமிங் டிலே ஆயிடுச்சுன்னா நம்ம மாடை விட்டுருவோம், மாடு வெளியேறி போயிடும். இந்த காயம்லாம் வந்து என்னை ஒரு ஒருத்தர் புஷ் பண்ணிட்டார், நம்ம மேலே எவ்வளோ அன்பாக இருந்தாருன்னு தெரியல. இன்னுமே எனக்கு இந்த மேலுதோடெல்லாம் ஃபங்க்ஷன் ஆகாது. நான் சிரிச்சேன்னா இந்த பக்கம் மட்டும்தான் ஃபங்க்ஷன் ஆகும், இந்த பக்கம் போது ஒரு பக்கம் வாய் கோணலை இழுத்துட்டு போகும். அதனால் பொது இடங்களில் என்னால் சிரிக்கவே முடியாது. நூறு மாடு அவுக்குறதுல என்னையை டிஸ்டர்ப் பண்ணாமல், என்னை யாரும் பக்கத்துலேயே நிற்காமல் எனக்கு அந்த மாதிரி ஒரு வாய்ப்பை கொடுத்தீங்கன்னா நூறு மாட்டில் நான் எண்பது மாடு பிடிப்பேன். இந்த கார் இல்லைன்னு சொல்லி சொன்னால் நான் பிடிக்க போன மாட்டை நான் போய் பிடிச்சிட்டு நான் பாட்டுக்கு என் வேலையை பார்த்துட்டு வந்துடுவேன்.
இப்போ ஒரு ஜல்லிக்கட்டு மாடுன்னு எடுத்துக்கிட்டோம்னா இத்தனை வருஷம் தான் அந்த மாடு வந்து ஜல்லிக்கட்டு போட்டிக்கு போக முடியும் அப்படின்னு ஏதாவது இருக்கா? இல்ல அந்த போட்டிக்கு அப்புறம் அந்த மாடை நீங்க என்ன பண்ணுவீங்க?
பேரும் புகழும் மாட்டின் உரிமையாளருக்கு மட்டும்தான். வீரனுக்கு பேரும் புகழும் கிடைக்காது. வீரனுக்கு கிடைக்கக்கூடியது பரிசும் பணமும் மட்டும்தான்.
ஆலயா காட்டன் வழங்கும் ஜல்லிக்கட்டு திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு. இப்போ இந்த வீடியோல நம்ம கூட இருக்கவர் மாடுபிடி வீரர் வினோத். வணக்கம்ண்ணா. இப்போ ஜல்லிக்கட்டை ஒரு விளையாட்டா பார்த்து நம்ம நல்லா என்ஜாய் பண்றோம். ஆனா இப்போ அதுக்குள்ளன்னு சில விதிமுறைகள் இருக்கும். முந்தி இருந்ததுக்கும் இப்ப இருந்ததுக்கும் என்ன மாதிரி வித்தியாசங்கள் இருக்குன்னு?
ஜல்லிக்கட்டு வந்து விளையாட்டுன்றதை காட்டிலும் தமிழருடைய பாரம்பரியம், பண்பாடு, கலாச்சாரம் இதில் இன்றைய அளவுக்கும் இப்போ நிறையா விஷயங்கள் அழிஞ்சிருச்சு. அதில் ஒரு சில விஷயங்களை நம்ம கடைப்பிடிச்சிக்கிட்டு வரோம். அதில் ஒன்று இந்த ஜல்லிக்கட்டு. முன்னாடி வந்து ஜல்லிக்கட்டுக்குன்னு எந்த தனிப்பட்ட விதிமுறையெல்லாம் கிடையாதுங்க. ஜல்லிக்கட்டில் மாடு பிடிக்கிறதுக்கு எல்லை இருக்கும். அந்த எல்லைக்கோடு மேலே கவுரு கட்டி துண்டு தொங்க விட்டுருப்பாங்க. அந்த துண்டு வரைக்கும் நம்ம மாடை பிடிச்சி மாட்டோட ட்ராவல் பண்ணணும். அதுதான் வந்து ஜல்லிக்கட்டில் மாடு பிடிக்கிறது. தவ்வுனா மூணு தவ்வு மாடு தவ்வும். அதாவது நம்ம மாடை தழுவி இருக்கும் பொழுது நம்மளை கலட்டி விடுறதுக்காக மாடு தவ்வும். அதுக்கு ஒரு மூணு தவ்வு. சுற்றுற மாடுனா மூணு சுற்று சுற்றும் அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் ஜல்லிக்கட்டுக்கான விதிமுறை. ஆனால் அதெல்லாம் வந்து இந்த இரண்டாயிரத்தி பதினேழு இந்த ரெண்டாயிரத்தி எட்டு பல ந அமைப்புகள் சேர்ந்து வாங்கின தடைக்கு அப்புறம் சுத்தமாக மாறிடுச்சு. மாறி இதெல்லாம் எப்படி கன்வெர்ட் ஆகுது அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த விளையாட்டை அழிப்பதற்காக, அதாவது இப்போ நீங்கள் ஜல்லிக்கட்டு இல்லைன்னு சொல்லக்கூடாது, ஆனால் அந்த ஜல்லிக்கட்டை நடத்துகிறவங்களே வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய நிலைமைக்கு இன்றைய இன்றைய சூழ்நிலைக்கு அப்படியே மெல்ல மெல்ல தள்ளிட்டு போகிறாங்க.
இப்போ இந்த விதிமுறைகள் எல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன்னா அந்த காலத்துல நீங்க விளையாண்டுருப்பீங்க, இந்த மாதிரி பெருசா கொரோனா டெஸ்ட் எடுத்துட்டு தான் உள்ள போனோம், எந்த விதிமுறைகளும் இந்த மாதிரி இருந்திருக்காது. அப்போ அதுக்கும் இதுக்கும் உங்களுக்கு என்ன தோணுது, என்ன வித்தியாசம் தெரியுது?
இல்லை, அதை தான் சொல்கிறேன். இப்போது முன்னாடி வந்து ஜல்லிக்கட்டில் இத்தனை பேர் தான் கலந்துக்கிறணுன்ற ஒரு எந்த ஒரு கான்செப்ட்டுமே கிடையாது. ஒரு ஊரில் ஜல்லிக்கட்டுனா இப்போ அலங்காநல்லூர்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ இருக்கிற கலெக்ஷன் பாயிண்ட்டுக்கும் வாடி வாசலுக்கும் கிட்டத்தட்ட ஒரு இரண்டரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கும். அந்த இரண்டரை கிலோமீட்டர் தூரத்துக்குமே ஆள் இருப்பாங்க. அப்படிலாம் கணக்கு பண்ணி பார்த்தோம்னா லட்சம் பேர் இருப்பாங்க. இன்றைக்கி வந்து அதே வாடி வாசலில் ஒரு பேஜாக பிரித்து அதில் வந்து எழுபது பேர் எண்பது பேர் அப்படின்றாங்க. அப்போ ஒரு லட்சம் பேர் கலந்து கொண்டுக்கிட்ட ஒரு ஈவெண்ட்டு எழுபத்தஞ்சு பேராக சுருங்கிருச்சுனாலே இதற்கான வித்தியாசம் உங்களுக்கு தெரியும். பழங்காலமாக நம்ம ஒரு ஒரு விஷயத்தை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வர்றோம். அதை வந்து இன்றைய சூழ்நிலையில் முடிஞ்ச வரைக்கும் ரிஸ்ட்ரிக்ஷன் பண்ணுறதுனால கட்டுப்பாடுகளை விதிக்கிறதுனால மெல்ல மெல்ல அதை ஒரு ஒரு நலிந்த நிலைக்கு அது போகக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் உருவாகும். ஒரு சில விஷயங்கள் நல்லதாகவும் இருக்குது, அது தீமையாகவும் இருக்குது. நல்லதே நம்ம நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். எடுத்தோன்னே ஒரு எடுத்தோன்னே இது தவறுன்னு நம்ம சொல்கிறத காட்டிலும் ஒரு நல்ல விஷயங்களை நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணோம்னா, பொதுவாக என்னோட பாலிசி என்னென்னா, ஒரு விஷயத்தில் என்ன நடந்தாலும் அதில் இருக்க நல்லதை எடுத்துக்கணுன்றது என்னோட பாலிசி. அதில் நான் இந்த இந்த விஷயத்தை நான் உங்களுக்கு முன்னெடுத்து சொல்கிறேன். அது எப்படின்னு சொல்லி சொன்னால், ஒரு ஒரு ஆயிரம் பேர் இருக்கிற இடத்த கிராஸ் பண்ணி போகிறதுக்கும் ஒரு ஐம்பது பேர் இருக்க இடத்துல நம்ம கிராஸ் பண்ணி போகிறதுக்கும் மைண்டே எவ்வளோ ரிலாக்ஸாக இருக்கும், ஃப்ரீயாக இருக்கும். அதே தான் கான்செப்ட், வேறு ஒன்றும் கிடையாது. அப்போ ஒரு லட்சம் பேரை கிராஸ் பண்ணி அந்த மாடு அங்கே வெளியே போகும். இப்போ இந்த எழுபத்தஞ்சு பேரை தாண்டிட்டா ஆள் கிடையாது. சுற்றியில் இந்த பக்கம் இந்த பக்கம் பேரிக்காடை போட்டு தடுத்து வச்சுருக்காங்க. அந்த பாதையில் அது பாட்டுக்கு போயிட்டு, அப்போல்லாம் எந்த மாடுமே போயிட்டு ரிட்டன் வராது. அந்த காலத்தில் எந்த மாடுமே வாடிவாசலேருந்து வெளியே போன மாடு திரும்ப ரிட்டன் வராது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா போகிற மாடு பூரா திரும்ப வந்துக்கிட்டு ஜல்லிக்கட்டில் மறைச்சி நின்றுக்கிறோம்.
அந்த மாடு திருப்பி வருதுன்னு சொல்றீங்க, அப்ப வீரர்கள் என்ன பண்ணுவாங்க?
இல்லை, விதிமுறைப்படி போயிட்டு திரும்ப வர மாடை பிடிக்கக்கூடாது. அதனால் வீரர்கள் யாரும் அதெல்லாம் செய்ய மாட்டாங்க. போயிட்டு வர்ற மாட்டை திரும்ப மாட்டாங்க. அந்த மாடை திரும்பவும் அது பொதுவாகவே புதுசாக ஜல்லிக்கட்டுக்கு வருது பார்த்தீங்களா, அந்த மாதிரி மாடுகள் மட்டும்தான் அந்த போயிட்டு ரிட்டன் வரும். மற்ற மாடுகள் வந்து அதுக்குன்னு இது தெரியும், இதான் ஜல்லிக்கட்டு. இப்போ ஒரு ஒரு ஸ்போர்ட்ஸ்னால் இதான் கேமு, இதில் இந்த இந்தந்த விதிமுறைகள் இருக்குது, இதை இப்படி தான் ஃபாலோ பண்ணணும். ஒரு கிரிக்கெட்டோ கபடியோ ஃபுட்பாலோ அதில் விளையாடுறவன் ரெகுலராக விளையாடுறவனுக்கு அதோட விதிமுறைகள் தெரியும். அது மாதிரி தான் மாடும். ரெகுலராக போட்டியில் கலந்துக்கிற மாடு எந்த மாடும் போயிட்டு திரும்பி வராது. அது பாட்டுக்கு இது பாதை, இது போகும், இது கலெக்ஷன் பாயிண்ட் இருக்குது, நம்ம அங்கே போயிட்டு நம்ம மாடு வெளியே போயிடலாம்னு சொல்லிட்டு மாடு மனித மாதிரி தான். அதுக்கு அறிவு கம்மினாலும் அதுக்கும் சில ஒரு சில விஷயங்கள் அதுக்கும் தெரியும். அதனால் அதை அதை ஃபாலோ பண்ணிவிட்டு போயிட்டு திரும்ப வராது.
இப்போ ஆஹ் கண்டிப்பா தெரியும் ஜல்லிக்கட்டுனா எவ்வளவு தூரம் அதுல வந்து ஒரு ஆஹ் சுவாரஸ்யம் இருந்தாலும் அது ஆபத்தானதுன்னு.
ம் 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 ம்
அப்போ இதை தெரிஞ்சும் நீங்க உங்க குடும்பத்துல இருக்கிறவங்க கண்டிப்பா வேணாம்னு சொல்றது கூட வாய்ப்பு இருக்கு, அவங்களையும் மீறி நீங்க போறீங்க.
ம் ம் ம்
அப்ப உங்க குடும்பத்துல இருக்கிறவங்களெல்லாம் விட உங்களுக்கு ஜல்லிக்கட்டு வந்து ரொம்ப முக்கியமா?
ம். இப்போது எதில் தான் ஆபத்தில் சொல்லுங்கள்? ஜல்லிக்கட்டில் கடந்த ஒரு இந்த விதிமுறைகள்லாம் ஓரளவுக்கு போட்டதுக்கு பின்னாடி உயிரிழப்புன்றது ரொம்ப ரொம்ப குறைவு, ரொம்ப குறைவு, உயிரிழப்பு இல்லை. ஆனால் ரோட்டில் டெய்லி எவ்வளோ ஆக்சிடென்ட்ஸ் நடக்குது. அதுக்காக நம்ம ரோட்டை விட்டு வெளியில் போக முடியாமலாம் இருக்கோம். நம்மளுடைய ஜல்லிக்கட்டை பொறுத்த வரைக்கும் என்னுடைய செல்ஃப் கண்ட்ரோல் இருந்தால் எனக்கு காயம் படாது. நம்ம தன்னோட என்னோடய நிலையை நான் உணர்ந்திருந்தேன்னா எனக்கு அந்த காயம்ன்றதெல்லாம் வராது. ஆனால் ஏதாவது ஒரு விஷயம் பண்ணால் தானே, இப்போ யாராவது ஒரு விஷயம் வந்து நம்மளுடைய பாரம்பரியத்தை அடுத்த இடத்துக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு வேணும்ல. இப்போ நானும் வீட்டுக்குள்ளே உட்காந்து பார்த்துக்கிட்டு என்னைய மாதிரி எல்லோரும் வெளியில் உட்காந்து பார்த்துக்கிட்டே இருந்தாங்கன்னா இந்த பண்பாடு கலாச்சாரத்தெல்லாம் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகிறதுக்கோ அடுத்த விஷயங்கள் வரும் சந்ததி. இப்போ முகம் ஹரப்பா நாகரிகத்தில் இருக்குது, சங்க இலக்கியங்களில் இருக்குது, கொள்ளையரு தழுவுதல்னு எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் அவங்க அப்படியே எழுதி வச்சதோடு விட்டுருந்தாங்கன்னா இன்றைக்கி ஜல்லிக்கட்டுன்ற ஒரு விஷயம் நடக்காது. இன்றைக்கி தாத்தா பாட்டை முன்னாடி இருந்தவங்க அவங்களுக்கு முன்னாடி இருந்தவங்க ஒவ்வொருத்தவங்களாக கொண்டு கொண்டு வந்து வந்துக்கிட்டு இருக்கும் பொழுது எவ்வளவோ காலங்கள் முன்னேறினாலும் எவ்வளவோ விஷயங்கள் வளர்ந்தாலும் இதில் இன்னொரு விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கிறணும், ஜல்லிக்கட்டு ஆபத்தான விஷயம். வால் சண்டை ஆபத்து இருக்குது, கராத்தே ஆபத்து இருக்குது, பாக்ஸிங் எல்லாமே ஆபத்தான விஷயம். இந்த ஆபத்தான ஜல்லிக்கட்டு விளையாட்டை முடிஞ்ச வரைக்கும் எப்படி சேஃப்டியாக விளையாடணும் அப்படின்றது தான் எங்களுடைய நோக்கம். அதற்காக தான் இப்போ நான் ஜல்லிக்கட்டுக்கு போன காலத்தில் எனக்கு சொல்லிக் கொடுக்குறதுக்கு ஆள் கிடையாது, எங்களுக்கு யூடியூப் கிடையாது, Facebook கிடையாது, எந்த வீடியோவும் எங்களுக்கு கிடையாது. நாங்கள் வீடியோ பார்க்க முடியாது. நாங்கள் ஜல்லிக்கட்டில் எதன் மூலமாக ஒரு ஈர்ப்பில் வர்றோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், மாடு வச்சுருந்ததா என்னோடய பேசிக் என்னென்னா, எங்கள் வீட்டில் மாடு, நாங்கள் வந்து கரைக்கு ஜல்லிக்கட்டு மாடு விடுவோம் மரியாதைக்கு. அப்போ நாங்கள் அதில் வர்றோம். அப்போ எங்கள் வீட்டில் மாடு இருக்குது. நாங்கள் என்ன தான் மாடு வச்சுருந்தாலும் இந்த ஜல்லிக்கட்டு மாடு பிடிக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க தான் வந்து ஜல்லிக்கட்டில் இன்றைக்கி டாமினேஷன். யாராக இருந்தாலும் ஒரு மாடு வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் குறைந்தபட்சம் இன்றைய சூழ்நிலையில் ஒரு கண்டுக்குட்டி அவர் வாங்கி வளர்க்கணும்னா கூட குறைஞ்சபட்சம் ஒரு பத்தாயிரம் ரூபா முதலீடு வேணும். அந்த மாட்டுக்கு ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு இரநூறுவா சாப்பாடு இற கொடுக்கணும். இது எல்லாமே வச்சு ஒரு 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 லட்ச ரூபா மதிப்பு இருந்தால் தான் ஒரு நல்ல மாடாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஐம்பதாயிரமாவது நம்ம இன்வெஸ்ட் பண்ணினா தான் அந்த மாடு நம்மகிட்ட வந்துருக்கும், இருக்கும், நல்ல மாடாக இருக்கும். அப்படி மாடை நம்ம என்ன தான் வச்சுருந்தாலும் ஒரு நல்ல மாடுபிடி வீரர் தான் அங்கே டாமினேஷன். மாடுபிடி மாட்டுக்கார டாமினேஷன் கிடையாது.
இப்போ புது ரூல்ஸ்லாம் வந்திருக்குன்னு சொன்னீங்க. அந்த ரூல்ஸ்னால இந்த இந்த நல்ல விஷயங்கள்லாம் இருக்கு. வீரர்கள் ந- அஹ் வீரர்களுக்கு பாதுகாப்பு கிடைக்குது, மாடுகளுக்கு பாதுகாப்பு கிடைக்குதுன்னு. இதே ரூல்ஸ்னால என்னென்ன பாதிப்பெல்லாம் நீங்க ஃபேஸ் பண்றீங்க?
இதில் வந்து மேடம் இப்போது ரெண்டாயிரத்தி பதினாலில் தான் இந்த முதல் முதல்ல இந்த இந்த ஜல்லிக்கட்டில் இப்போ ஒரு சிறந்த வீரர்ன்ற ஒரு கான்செப்டை உருவாக்குறாங்க. அதுக்கு முன்னாடி வந்து ஜல்லிக்கட்டு பாரம்பரியமாக இருந்தது. வரும் காலங்கள் காலங்கள் மாற மாற இது வந்து வணிகமாக போய்கிட்டு இருக்கு. ஒரு நாள் ஒரு ஜல்லிக்கட்டில் மாடு பிடிச்சிட்டாருன்னா ஒரு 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 அஞ்சு லட்ச ரூபா, ஏன்னா கார் கொடுக்குறாங்க, ஒரு காரோட மதிப்பு அஞ்சு லட்ச ரூபா அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு கான்செப்ட் அது வணிகமாக போய்கிட்டு இருக்கு. அப்போது ரெண்டாயிரத்தி பதினாலில் அறநூறு வீரர்கள் மொத்தமாக உள்ளேருந்து நாங்கள் மாடு பிடிச்ச அன்னைக்கு நான் பிடிச்சேன் பதினாறு மாடு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினெட்டில்
பதினாறு மார்க் பிடிச்சிருக்கீங்க. அப்போ உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
அது எப்படி சொல்கிறதுனா மேடம், அன்றைய சூழ்நிலையில் அது அது மிகப்பெரிய விஷயம். ஏன்னா எல்லா வீரர்களும் இருக்காங்க, காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் ஜல்லிக்கட்டு நடக்குது. இந்த மாதிரி பேஜ் கிடையாது, ரெஸ்ட்டு கிடையாது. எப்படி சொல்கிறது, இந்த இந்த இருபது பேர் தானே இடம் இல்லாமல் ஃப்ரீயாக இருக்கும்ல, அந்த மாதிரிலாம் எல்லா பேரும் உள்ளே இருக்க. நான் தான் சொன்னேன் இல்லை, ஆயிரம் பேரில் லட்சம் பேரில் கடந்து போகிறதுக்கும் எழுபது பேரில் கடந்து போகிறதுக்கும் உள்ள வித்தியாசம் மாதிரி தான் அறநூறு பேரில் மாடு பிடிக்கிறதுக்கும் அறுபது பேரில் மாடு பிடிக்கிறதுக்குமான வித்தியாசமும் அதுதான். காம்படிஷன் இருக்காது, ஃப்ரீயாக பிடிக்கலாம், எல்லாமே இருக்கும். ஆனால் இப்போ வந்து எப்படி பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அது அப்போ ரொம்ப காம்படிஷன், ஹெவி காம்படிஷன். அப்போ அன்னைக்கு நம்ம நாள் நல்லா இருந்துச்சு, அவ்வளோதான். நம்ம இது எப்படி சொல்கிறதுனா, இது வந்து நம்பிக்கை சம்மந்தப்பட்ட விஷயந்தான். நமக்கு நல்லா ஒரு வாய்ப்பு இருக்குது, நமக்கு இன்றைக்கி நாள் நல்லதாக அமைஞ்சிச்சுன்னா அன்றைக்கி நம்ம எது பண்ணாலும் நமக்கு பெஸ்ட்டாக இருக்கும். நமக்கு இன்றைக்கி நாள் நல்லா இல்லை, நமக்கு இது சரியில்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் காயம் போட்டுருவோம். ஸோ அந்த நம்பிக்கை அன்றைக்கி எனக்கு நாள் நல்லா இருந்துச்சு.
இந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் பத்தி நம்ம சொல்லிட்டு இருந்தோம். இதே ரூல்ஸ்னால என்னென்ன டிராபேக்ஸ்?
முன்னாடி தனியாக போவோம். நான் இப்போ மாடு பிடிக்க போகிறேன்னா நான் மட்டும்தான் போவேன், எனக்கு வேறு யாரும்லாம் இல்லை. அப்படி போய் நான் மாடு பிடிச்சி அந்த மாதிரி இருந்த காலம் போய் இப்போ எப்படி ஆயிடுச்சுனீங்கன்னா ஒரு டீம் டீம் ஒர்க் ஆயிடுச்சு ஜல்லிக்கட்டு. இப்போ ஒருத்தர் ப்ரைஸ் வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டாங்கன்னா அவர் கூட ஒரு முப்பது பேரை ரிஜிஸ்ட்ரேஷன் தான். அந்த ரிஜிஸ்ட்ரேஷனில் மாடு பிடிக்கிறவன் பிடிக்காதவன் யார் வேணாலும் பதிவு பண்ணலாம். முன்னாடி வந்து மாடு பிடிக்கிறவன் மட்டும்தான் உள்ளே போவேன்.
இப்போ அப்படி கிடையாது. மாடு பிடிக்க தெரியுது, பிடிக்க தெரியல, உங்களுக்கு பதினெட்டு வயசு ஆயிருந்துச்சு, ஆதார் கார்டு வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணி உள்ளே போயிடலாம். அப்போ நான் என்ன பண்ணுறேன், இப்போ நான் ப்ரைஸ் வாங்கணும்னு நினச்சிட்டேன்னா என் கூட ஒரு நாற்பது பேர் ஐம்பது பேரை பதிய வச்சுடுறது. அவங்கள ஒரு பத்து பத்து பேராக பேஜுக்கு பத்து பேராக உள்ளே கூட்டிகிட்டு போயிடுறது. என்னை தவிர வேறு யார் மாடு பிடிச்சாங்களோ அவங்கள பிடிக்க விடுறது கிடையாது இன்றைக்கி சூழ்நிலைக்கு. ஒன்று அதே மாதிரி என்னை மட்டும்தான் மாடு பிடிக்க வச்சு ஃபோக்கஸ் பண்ண வைக்கிறது. அது இந்த அனமரம்னு சொல்லுவோம். அந்த மாடு நின்று பிடிக்கிறோம் பார்த்தீங்களா, வெளியேற இடத்துல, அந்த இடத்துக்கு போனால் தான் மாடு பிடிக்க முடியும். அங்கே போய் நிப்பாட்டுறதுக்கு அங்கே ஒரு சின்ன டிஸ்டர்பன்ஸ் இருந்தாலும் நம்மளால் மாடு பிடிக்க முடியாது. இது மாடு பிடிக்கிறது வந்து ஒரு டைமிங் தான். டைமிங் அட்வான்ஸ் ஆயிடுச்சுன்னா நம்மளை மாடு குத்திரும். டைமிங் டிலே ஆயிடுச்சுன்னா நம்ம மாடை விட்டுருவோம், மாடு வெளியேறி போயிடும். இவ்வளோதான் சிம்பிள் கான்செப்ட். இதில் இந்த மாடு பிடிக்க விடாமல் செய்கிறதுக்கு நமக்கு பெருசாக அவங்க ஒன்றும் லேசாக ஒரு பனியனை பிடிச்சி லேசாக ஒரு டிஸ்டர்பன்ஸ் பண்ணால் நம்ம கான்சன்ட்ரேஷன் பூரா அங்கே தான் இருக்கும்.
இப்போ உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது, நீங்க மாடு நிறைய வருஷமா பிடிச்சிட்டு இருக்கீங்க, இந்த மாதிரி ஏதாவது ஒரு சம்பவம் நடந்திருக்கா? நீங்க பிடிக்கிறத தடுக்கிற மாதிரி யாராவது பண்ணிருக்காங்க?
இந்த இந்த இருக்கு இல்லைங்களா, இந்த இந்த இங்கே இருக்குது இந்த காயம்லாம் வந்து என்னை ஒரு ஒருத்தர் புஷ் பண்ணிட்டார். நம்ம மேலே எவ்வளோ அன்பாக இருந்தாருன்னு தெரியல, பிடிச்சி தள்ளி விட்டார். இது காயம் எனக்கு மாடு குத்திருச்சு. என்னோட நல்ல நேரம் வாய் உதடு கிளியலை, கண்ணுக்கு போல். அது ஒரு பெரிய விஷயம். இன்னுமே எனக்கு இந்த மேல் உதடெல்லாம் ஃபங்க்ஷன் ஆகாது. நான் சிரிச்சேன்னா இந்த பக்கம் மட்டும்தான் ஃபங்க்ஷன் ஆகும். இந்த பக்கம் போது ஒரு பக்கம் வாய் கோணலை இழுத்துட்டு போகும். அதனால் பொது இடங்கள்ல என்னால் சிரிக்கவே முடியாது, சிரிக்கிறதே இல்லை. ஃபோட்டோ எடுக்கும்போது கூட நான் சிரிக்க மாட்டேன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் இருக்குது.
இப்போ கார் கொடுக்கறது வந்து ஒரு பிஸ்னஸ் ஆயிடுச்சுன்னு சொல்றீங்களே. இப்போ ஒரு வீரர் கஷ்டப்பட்டு ஒரு மாடு பிடிக்கிறதுக்கு ஒரு காருன்ற பரிசு கொடுக்கறது அது ஒரு அங்கீகாரம், அது அவங்களுக்கு கண்டிப்பா உதவியா தானே இருக்க போகுது. அதை எப்படி நீங்க பிசினஸ்னு சொல்றீங்க?
இல்லை, ஒரு ஒரு ஆயிரம் மாடை விற்கிறாங்க ஜல்லிக்கட்டில், ஒரு மாடை மட்டும் சிறந்த மாடுன்னு எப்படி நீங்கள் தேர்ந்தெடுப்பீங்க? அதே மாதிரி ஒரு அறநூறு வீரர்கள் கலந்துக்கிறாங்க. அதில் ஒரு மா ஒரு வீரரை மட்டும் நீங்கள் கொண்டு அந்த கார் கொடுக்குறதுனால இது எப்படி மாறுது அப்படின்னு சொல்லி சொன்னால், தனியாக வந்து ஜல்லிக்கட்டில் மாடு பிடிச்சிக்கிட்டு இருந்த இந்த மனசு வந்து காரு அப்படின்ற ஒரு விஷயம் வந்த உடனே ஒரு டீமாக சேர ஆரம்பிச்சிடுறாங்க. உங்களுக்கு கார் வாங்கின ஒருத்தர் தான் தெரியும், இந்த கார் வாங்குறதுக்கு அவங்க எத்தனை பேரை அப்யூஸ் பண்ணுறாங்கன்றது உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. நல்லா மாடு பிடிக்கிறவங்கள ஏதாவது ஒரு டிஸ்டர்ப் பண்ணுறதோட அடுத்தவங்கள மாடு பிடிக்க விட மாட்டாங்களோ,
அப்ப காருன்னு ஒரு விஷயம் இருக்கிறனாலதான் அந்த குரூப்னு ஃபார்ம் ஆகுதுன்னு சொல்றீங்க.
ஆ அந்த குரூப்புன்றது ஃபார்ம் ஆகுது.
இல்லைன்னா அந்த குரூப்பிசம் உள்ள இல்ல.
இல்லை, அதெல்லாம் இல்லை இல்லை அது அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஜல்லிக்கட்டு எப்படி இருந்துச்சுன்னா, நம்ம ஏரியா மாடு இவர் பிடிச்சிட்டாரு, அவர் மாடை நம்ம பிடிப்போம், இன்றைக்கி அவர் மாடை வைப்பார், அவரை பிடிப்போம், அந்த மாடை பிடிப்போம், அவ்வளோதான். நாங்கள் வந்து ஐநூறு மாடு ஆயிரம் மாடு பிடிக்கணுன்ற எண்ணம்லாம் நமக்கு கிடையாது. அப்படிலாம் இல்லை, நான் அந்த ஃபஸ்ட்டுன்னு வரணுன்ற எண்ணம்லாம் எனக்கு இல்லை. இப்போ இந்த காருன்ற வணிகம் வந்ததுக்கு பின்னாடி இது எப்படி அப்படியே டோட்டலாக மாறுது அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்கன்னா, ஒரு குரூப்பு அந்த மாடு பிடிக்கிறதுக்கு திறமையானவங்க தான், எல்லாருமே திறமையானவங்க தான். நான் மாடு பிடிக்கணும் அப்படின்னு நான் முடிவு பண்ணிட்டேன்னா யார் யாரை நான் மாடு பிடிக்கக்கூடாது, பிடிக்க விடக்கூடாது அப்படின்றதையும் நான் சரி பண்ணணும். இப்போது எனக்கு வந்து இந்த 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 மாடை நான் வந்து இன்னைக்கு நான் திறமையானவன், இன்றைக்கி நான் அந்த மாடை பிடிச்சி பரிசு வாங்கக்கூடிய திறமை எனக்கு இருக்கும்.
இன்னொரு நபர் ஒரு முப்பது பேரை கூட்டிகிட்டு உள்ளே வந்திருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அவர் ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஒரு பையன் யாருன்னே தெரியாது, அவன் மாடு பிடிச்சே நான் பார்த்தது கிடையாது. என்ன அந்த அந்த பேஜில் நான் மாடு கடைசி மாடுன்னு வச்சுக்கோங்களேன், நான் ரெண்டு மாடு பிடிச்சிருக்கேன். ஆக்சுவலாக அந்த ரெண்டு மாடே போதுமானது. இன்னொரு மாடு அந்த கடைசி மாடை நான் பிடிக்கலாம்னு நிற்கும் பொழுது அவன் என்னை பிடிக்கவே விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் உன்னை விடவே மாட்டேன்னு சொல்லிட்டு என் பனியனு என் எல்லாம் என் கையோடு சேர்த்து அப்படியே என்னை பிடிச்சிக்கிறேன். அப்போது இந்த விஷயம்லாம் ஏன் வருது, இதில் ஒரு வில்லத்தனம் வருது.
சரி, அப்போ வந்து கண்டிப்பா நிறைய பேர் சுத்தி இருந்திருப்பாங்க.
ஆ
அப்ப பாக்குறவங்க அவங்கள எதுவும் சொல்ல மாட்டாங்களா?
ம் ம் நீங்கள் மைக்கில் அலங்காநல்லூர் வாடியில் பார்த்தீங்களா, அவனை யாரும் டிஸ்டர்ப் பண்ணாத, பிடிக்க விட விட அவனை மட்டும் பிடிக்க விடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காக நான் வந்திருக்கேன். எல்லாரும் மாடு பிடிக்கணும்னு உள்ளே வந்திருக்கோம். அப்போ உங்களுக்கு வேண்டியவனை நீ அந்த இடத்துல வந்து எத்தனையோ பேர் விழா கமிட்டி சொல்லியிருக்கலாம், மினிஸ்டர் சொல்லியிருக்கலாம், யார் யாரோ சொல்லியிருக்கலாம். நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா, ஏய் அவனை பிடிக்க விடு, ஏ அவனுக்கு டிஸ்டர்ப் பண்ணுற, இப்படி என்னைய நிப்பாட்டுங்க, நான் எல்லா மாட்டையும் பிடிக்கிறேன். நூறு மாடு அவுக்குறதுல என்னையை டிஸ்டர்ப் பண்ணாமல், என்னை யாரும் பக்கத்துலேயே நிற்காமல் எனக்கு அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா நூறு மாட்டில் நான் எண்பது மாடு பிடிப்பேன். அந்தளவுக்கு திறமையானவங்க தான் யாரும். ஆனால் இது எங்கேருந்து வருதுன்னா அந்த காருன்னு ஒன்று இருக்கிறதுனால தான் நான் அந்த இடம் வருது. இப்போ நான் காம்படிஷனில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னால் என்னைய பிடிக்க விடாமல் செய்கிறது மூலம் நான் காம்படிஷன் விட்டு வெளியேறிடுவேன். நான் வந்து இந்த போட்டியிலேருந்து, ஏன்னா நான் தான் சொல்லிட்டேனே, லேசாக அட்வான்ஸ் ஆகிட்டால் எனக்கு காயம் பட்டுரும். அந்த மாதிரி ஒரு விஷயம் நமக்கு நடந்துரும்னு நான் பயப்படுறேன் பார்த்தீங்களா, அதுக்கு இந்த காரு தான் காரணம். இந்த கார் இல்லைன்னு சொல்லி சொன்னால் நான் பிடிக்க போன மாட்டேன், நான் போய் பிடிச்சிட்டு நான் பாட்டுக்கு என் வேலையை பார்த்துட்டு வந்துடுவேன். நான் அந்த பதினஞ்சு மாடு பிடிக்கணுமோ, பதினாறு மாடு பிடிக்கணுமோ, இருபது மாடு பிடிக்கணுமோன்ற எண்ணம் எனக்கு வராது. என்னோட மோட்டோலாம் என்னென்னா நல்ல மாடாக பிடிக்கணும். ஒரு மாடு பிடிச்சாலும் இவர் நல்ல மாடு பிடிச்சார் அப்படின்னு நான் கண்ணால் பார்க்குறேன். ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அவரை வந்து மாடே ஒரு மாடு கூட அவரை பிடிக்க விடலை. அப்போ தான் அலங்கா அவனியா அலங்கா அவனியாபுரத்தில் முதல் பரிசு வாங்கியிருக்காரு. முதல் பரிசு வாங்கியிருக்காரு. ரெண்டு நாள் கழித்து, அடுத்து ஒரு நாள் கழித்து அடுத்த ஜல்லிக்கட்டு அலங்காநல்லூரில் அவரை வாடிவாசல் பக்கமே போக விடலை. அப்போ இது வந்து பாலிடிக்ஸ் நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும். இந்த பாலிடிக்ஸுக்கான காரணம் அடிப்படை என்னென்னா இந்த காரு அப்படின்ற ஒரு விஷயந்தான். எந்த இடத்துலையும் ஒன்றாம் நம்பர் இருந்தால் பத்தாம் நம்பர் ஒன்று இருக்கும். ஒன்றாம் நம்பர் அவருடைய திறமைப்படி இருப்பார், பத்தாம் நம்பர் திறமை குறைவானவராக இருப்பார். அப்போ ஒன்றாம் நம்பர் மாட்டை பிடிக்கும் பொழுது தான் அதிகமான திறமை வெளிப்படும். அவர் வந்து ஒன்றாம் நம்பர் மாட்டை பிடிச்சவர் வந்து யாருமே சிறந்த மாடை பிடிச்சவர் சிறந்த வீரர்னு பரிசு இது வரைக்கும் வாங்கினது கிடையாது. அவங்க பிடிக்கிறது பூரா எட்டாம் நம்பரும் ஒன்பதாம் நம்பர் மாடு, இப்படி மாடுகளாக பிடிச்சி தான் பரிசு வாங்குறாங்க. அப்போ இதை கான்செப்டே நாங்கள் தவறுன்றோம், இதை நாங்கள் எதிர்க்கிறோம்.
இப்போ இந்த விதிமுறைகள்னால இந்தந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நடக்குதுன்னு சொல்றீங்க. அப்ப இந்த விதிமுறைகளை என்னென்ன மாதிரி மாற்றம் செஞ்சா இந்த ஜல்லிக்கட்டு வந்து முந்தி மாதிரி ரொம்ப சிறப்பா நடக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
சிறந்த வீரர்னு ஒரு கான்செப்ட் இல்லைனாலே யாரும் வந்து முப்பது மாடு பிடிக்கணும்னு நினைக்க மாட்டாங்க, நம்ம தான் கார் வாங்கணும்னு யோசிக்க மாட்டாங்க, அடுத்தவங்களை தடுக்கணுன்ற ஒரு எண்ணமும் இருக்காது.
அவங்கவுங்களுக்கு அவங்களால என்ன முடியுமோ அதை மட்டும் பண்ணிட்டு போயிடுவாங்க. இந்த அடுத்தவங்களை கூட்டிகிட்டு வந்து அடுத்தவங்களை டிஸ்டர்ப் பண்ணுற வேலையும் இருக்காது. அப்போது இந்த கான்செப்டே நமக்கு வேணான்னு சொல்லி சொல்கிறோம். ஒரு நிறையா இதில் பார்த்தீங்கன்னா கலப்பின காளைகளுக்கெல்லாம் கொடுக்குறாங்க. அதுக்கு வந்து திமிழ் கம்மியாக இருக்கும், அதை பிடிக்க முடியாது. இன்றைய விதிமுறை என்ன சொல்லுதுன்னா, மாடு கொம்பை பிடிக்கக்கூடாது, காலை கட்டக்கூடாது, வாலை பிடிக்கக்கூடாது, கழுத்தை பிடிக்கக்கூடாது, திமிழை மட்டும்தான் தழுவணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. திமிழ் இல்லாத மாட்டுக்கு நம்ம எப்படி பிடிக்கிறது? அப்போது அந்த அந்த விதிமுறையிலையும் ஒரு மாற்றம் கொண்டு வரணும். திமிழ் இல்லாத மாடுனா கழுத்தை பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னால் கழுத்தை பிடிக்கிறதுக்கு அதுவும் மாடு பிடிக்கிறதுல ஒரு முறை தான். எப்படி திமிழை பிடிச்சி மாடு பிடிக்கணும் அதே மாதிரி கழுத்தை பிடிக்கிறதும் ஒரு முறை தான். அதை வந்து ஒரு மாற்றம் கொண்டு வரணும். அதே மாதிரி இந்த பேஜ் பிரிக்கிறாங்க பார்த்தீங்களா, இந்த எழுபது பேர் அறுபது பேர்னு பிரித்து அவங்கள உள்ளே விடுறாங்க பாருங்கள். அந்த மாதிரி இல்லாமல் வேணும்னா ரெண்டு பேஜாக பிரிச்சுட்டு அறநூறு வீரராக ஒரு முந்நூறு வீரர்கள் காலையிலேருந்து ஒரு ஆஃப் டைம், இதில் ஒன்று ஆஃப் டைமுக்கு மேலே அந்த முந்நூறு வீரர்கள் அப்படி விடலாம். இந்த பேஜுன்றதுனால டைமிங் நிறையா வித்தியாசப்படுது. ஒரு பேஜ் மாற்றுறதுக்கு குறைஞ்சது கால் மணி நேரம்னு வச்சுக்கோங்களேன். அதுவே கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு பேஜ் ஆறு பேஜ் எட்டு பேஜெல்லாம் மாற்றுறாங்க. அப்போ இதுவே ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலே போயிடுது. ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஒரு ஜல்லிக்கட்டுடைய டைமில் டியூரேஷனில் ரெண்டு மணி நேரத்தை இதுவே சாப்பிட்ருது. அப்போ இந்த மாதிரி விஷயங்களையும் தடுத்து பழைய மாதிரி இல்லைன்னா கூட ஒரு முந்நூறு வீரர்கள் ஒரே ஒரே பேஜ், அடுத்த முந்நூறு வீரர்கள் ஒரே பேஜ், அந்த மாதிரி சிஸ்டம் கொண்டு வரதுனால டைமிங் கிடைக்கும். இன்னொன்று, இன்றைக்கி டோக்கன் சிஸ்டம் கொடுக்குறாங்க. இந்த ஆன்லைன் டோக்கன் என்ன ஆகுதுன்னா முழுக்க முழுக்க அரசியலாக போய்கிட்டு இருக்குது. நம்ம பூரா இன்றைக்கெல்லாம் இப்போ அலங்காநல்லூர் மதுரை மாவட்டத்துக்கு பதிஞ்சோம்னா பத்தாயிரம் பதினோராயிரத்தி ஐநூறு மாடுகள் பதிஞ்சிருக்காங்க இது வரைக்கும். இந்த பதினோராயிரம் மாடுகளில் இவங்க எந்த ரெண்டாயிரம் மாடுகளை எடுக்க போகிறாங்கன்னு தெரியல. ஏன்னா எழுநூறு மாடு தான் அவுக்க முடியும் ஒரு ஜல்லிக்கட்டில். அவனியாபுரத்துக்கு எழுநூறு, அலங்காநல்லூருக்கு எழுநூறு, பாலமேட்டுக்கு எழுநூறு, மூவேளா இருபத்தொன்று, ரெண்டாயிரத்தி நூறு மாடுன்னு வச்சுக்கோங்களேன். அதுலேயுமே வந்து நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், அலங்காநல்லூரில் மட்டும்தான் மேக்ஸிமம் டைமு. மற்ற எந்த ஜல்லிக்கட்டுலேயும் ரெண்டு மணி மூணு மணியோட ஜல்லிக்கட்டை கொடுத்து க்ளோஸ் பண்ணிடுறாங்க. அப்போ மாடுகளை அவுக்க முடியாமல் போகுது. அப்போ அதையுமே வந்து முறைப்படுத்தி கொண்டு வந்தாங்கன்னா ஒரு பிரச்சனைகள் இல்லாமல், மனிதனுடைய உழைப்பு வே வேஸ்ட் ஆகாமல், அவனுடைய எப்படி சொல்கிறது பணம் விரய விரயமாகாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
இப்போ வாடிவாசலுக்கு முன்னாடி உங்களுக்கு என்னென்ன மாற்றங்கள்லாம் வேணும் அப்படின்னு சொன்னீங்க. இதே வாடிவாசலுக்கு பின்னாடி என்ன நடக்குது, என்னென்ன மாற்றங்கள்லாம் வரணும்னு நீங்க ஆசைப்படுறீங்க?
கண்டிப்பான முறையில் எத்தனை மாடுகளை அவுக்க முடியுமோ நமக்கு தெரியும். இப்போ எல்லாமே ஒரு திட்டமிட்டு தான் நடக்குது. ஒரு ஒரு பில்டிங் கட்ட போகிறாங்கன்னா இதுக்கு இவ்வளோ பில்டிங் வரும், இந்த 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 டைமிங்கில் இந்த பில்டிங் இவ்வளோ காஸ்ட்டில் கட்டி முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி தான் கவர்மெண்ட் செயல்படுது. அதே மாதிரி ஜல்லிக்கட்டுக்குமே இந்த டைமிங்குள்ளே இத்தனை டைமிங்குள்ளே இத்தனை மாடு தான் அவுக்க முடியும்னா அந்த மாடுகளுக்கு மட்டும் டோக்கன் கொடுத்தாங்கனாலே அது ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் வந்து எல்லா மாடுகளும் ஒரே நேரத்தில் வராமல் நம்ம நம்பர் கொடுக்குறோம் இல்லைங்களா, எதை எதையோ வருஷப்படுத்துகிறோம், இதை வருஷப்படுத்த முடியாதா? வரிசைப்படுத்தி இந்த டைமிங்கில் ஒன்றாம் நம்பர் மாடுனா மொதல் மாடாகும், ரெண்டாம் நம்பர் மாடுனா இந்த வரிசைகளை ஒழுங்குமுறைப்படுத்தி மாடுகள் ரொம்ப நேரம் வரிசையில் நிற்காமலோ கூப்பிட்டோன்னே வந்து மாடு அவுக்குற மாதிரி ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி வரிசை வரிசை இல்லாமல் டோக்கன் முறைப்படி மாடை அவுக்கிறதுக்கு அரசாங்கம் வந்து காவல்துறையும் இந்த விழாக்குழுவும் சேர்ந்து நடத்துனாங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா அதில் தான் நிறையா சிரமங்கள் நடக்குது, மாடு கஷ்டப்படுறது எல்லாமே அங்கே தான் நடக்குது. அது ஒன்று. அதே மாதிரி இந்த கிடை மாடுகள் நிறையா கிடை மாடுகளை நாலு கவுரு மூணு கவுருலாம் போட்டு கொண்டு வர்றாங்கல்ல, அந்த மாதிரி இல்லாமல் வீட்டில் வளர்க்குற மாடுகளுக்கு முன்னுரிமை கொடுத்து அந்த மாதிரி மாடுகளை அவுக்கிறதுக்கான ஒரு இதையும் பண்ணி கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும்.
இப்போ ஒரு ஜல்லிக்கட்டு மாடுன்னு எடுத்துக்கிட்டோம்னா இத்தனை வருஷம் தான் அந்த மாடு வந்து ஜல்லிக்கட்டு போட்டிக்கு போக முடியும் அப்படின்னு ஏதாவது இருக்கா? இல்ல அந்த போட்டிக்கு அப்புறம் அந்த மாடை நீங்க என்ன பண்ணுவீங்க?
இப்போது ஜல்லிக்கட்டு போட்டியில் ஆயிரம் இப்போ பத்தாயிரம் மாடு பதிஞ்சிருக்காங்க நான் சொன்னேன். இந்த பத்தாயிரம் மாடுமே ஜெயிக்கக்கூடிய மாடுகளாக இருக்காது. எந்த மாடு வந்து களத்தில் வெற்றி பெற்றுக்கிட்டே இருக்கோ அதுக்கு அந்த மாட்டுக்கு தான் மனிதனுக்கு எப்படி மாடுபிடி வீரர் நல்ல வீரனுக்கு மரியாதை இருக்கோ அதே மாதிரி மாட்டுக்கும் நல்ல மாட்டுக்கு மட்டும்தான் மரியாதை இருக்கும். ஒரு மாடு வந்து ஒரு களத்தில் தொடர்ந்து ஜெயிச்சுக்கிட்டே இருந்துச்சுன்னா அந்த மாடு இறுதி வரைக்கும் என் வீட்டில் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாடு வந்து ஒரு களத்தில் தோல்வியை சந்திச்சிருச்சுன்னா ஒரு களத்தோட நாங்கள் அதை முடிவு பண்ண போகிறது கிடையாது. தொடர்ந்து தோல்விகளை மட்டுமே இந்த மாடு கொடுத்துக்கிட்டே இருக்குது. ஏன்னா வெற்றியும் தோல்வியும் மனிதனுக்கு சகஜம், அதே மாதிரி தான் விலங்குகளுக்கும். ஆனால் ஒருத்தருக்கு வந்து பத்துக்கு நாலு ஜெயிச்சா போதும், இல்லை அஞ்சு ஜெயிச்சா போதும் அப்படின்ற ஒரு மனநிலையில் இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஆட்களுக்கு வந்து இப்போ நான் வந்து அதிக பணம் போட்டு அந்த மாடை வாங்கியிருப்பேன்னு வச்சுக்கோங்களேன். நான் ஒரு ஒரு லட்ச ரூபா ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். என்னட்ட வந்து ஓரளவுக்கு நல்லா இல்லை அப்படின்னா அந்த மாடை நான் கொஞ்சம் கம்மியான பணத்துக்கு கொடுத்துருவேன். அதே மாடு என்கிட்ட நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் அதிகமான பணத்துக்கு கொடுத்துருவேன். இந்த மாட்டுடைய மதிப்பு வந்து அதனுடைய திறமையின் அடிப்படையில் தான் டிசைட் பண்ணுவோம். மாட்டுக்குன்னு ஒரு மதிப்பு இருக்குன்னா எப்படி ஆட்டுக்கு வந்து கறிக்கு கறிக்கு தகுந்த மதிப்பு இருக்கோ அது மாதிரி தான் மாட்டுக்குன்ற பொதுவான ஒரு மதிப்பு, அது சந்தை மதிப்புன்னு சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில் தான் அந்த மாட்டுடைய மதிப்பு இருக்கும். ஒரு மாடு உடம்புல எவ்வளோ கறி இருக்கோ, மாடு எப்படி இருக்கோ அதன் அடிப்படையில் தான் அதுக்கான மதிப்பு இருக்கும். ஆனால் அதோட திறமைக்கு தான் வந்து அதோட மதிப்பு வந்து பல மடங்கு உயர்ந்து போகும். அப்போ திறமையான மாடாக இருந்துச்சுன்னா அதோட மதிப்பு உயரும், திறமை குறைவான மாடாக இருந்துச்சுன்னா அதோட விலையும் குறையும். இப்போ நம்ம ஒரு மாடை கெஸ் பண்ணுவோம், இது ஃபியூச்சரில் நல்லா பண்ணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் அதிகமான பணம் கொடுத்து வாங்கிட்டு வந்து அதை நாங்கள் தயார் பண்ணி வாடியில் அவுப்போம். அது சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னா டன்னு, அது சக்ஸஸ் ஆகலை அப்படின்னு சொல்லி சொன்னால் நான் சொன்ன மாதிரி இவங்க ஓரளவுக்கு அந்த புதுசாக ஃபீல்டுக்கு வர்றவங்க ஓரளவுக்கு ஓரளவுக்கு நல்ல மாடாக இருந்தால் போதும் அப்படின்னு வாங்குறவங்களுக்கு அந்த மாதிரி நபர்களுக்கு கொடுத்துருவோம். ஜாம்பவானா இருக்குது பார்த்தீங்களா, ஜல்லிக்கட்டில் ஜாம்பவானா இருக்குது பாருங்கள். அந்த மாதிரி மாடுகள் வந்து ஒரு சிலர் வந்து பணத்துக்கு மயங்கமான இன்றைக்கி வந்து ஊர் உலகத்தில் எத்தனையோ கோடீஸ்வரங்கள் இருப்பாங்க, அவங்களாம் யாருன்னே யாருக்குமே தெரியாது. ஆனால் ஜல்லிக்கட்டில் ஒரு நல்ல மாடு வச்சுருந்தாருன்னா உலக அளவில் அவருக்கு பேரும் புகழும் கிடைக்கும். அப்போ எத்தனையோ பணக்காரர்களை பூரா என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம காசு வச்சுருக்கோம் நம்மளை யாருக்குமே தெரியலை அப்படின்ற ஒரு சூழ்நிலையில் நல்ல மாடு வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அவர் வந்து கொஞ்சம் வசதி குறைவான நபராக இருப்பாங்க. விவசாயிகள் இந்த மாதிரி ஆட்கள்கிட்ட நல்ல பல மடங்கு பணத்தை கொடுத்து அந்த மாடை வாங்கி அவங்களுடைய பேரையும் புகழையும் வளர்த்துக்கிற ஒரு சூழ்நிலை இன்றைய சூழ்நிலையை உருவாக்கி, இவங்கள மாதிரி ஆட்கள் வந்த பின்னாடி மாட்டினுடைய விலை பல லட்சங்கள் உயர்ந்து பல மடங்கு உயர்வை சந்திச்சிருக்கு. சாதாரண மனிதர்கள் மாடு வாங்க முடியாத ஒரு சூழ்நிலையை கூட இந்த மாதிரி, அதாவது நல்ல மாடை, மாடு யார் வேணாலும் வாங்கலாம், ஒரு நல்ல மாடை வந்து இந்த மாதிரி மனிதர்கள் வாங்க முடியாத ஒரு சூழ்நிலையை இது உருவாயிருக்கு. இதில் இன்னொரு விஷயம், மாடுபிடி வீரனுக்கு மாட்டின் உரிமையாளருக்கும் இடை இந்த வித்தியாசம் என்னன்னு சொன்னீங்கன்னா, பேரும் புகழும் மாட்டின் உரிமையாளருக்கு மட்டும்தான். வீரனுக்கு பேரும் புகழும் கிடைக்காது. வீரனுக்கு கிடைக்கக்கூடியது பரிசும் பணமும் மட்டும்தான். ஜாம்பவானாக இருக்கிற வீரர்கள் தான் வெளியில் தெரியும். மற்றபடி சாதாரணமாக மாடு பிடிக்கிறவருக்கு வந்து பேரும் புகழும்லாம் கிடையாது, பணமும் பரிசும் மட்டும்தான்.
சரி, இப்போ ஒரு மாடு வந்து பத்து வருஷம் போட்டியில கலந்துருச்சு. இப்போ அந்த மாடு என்ன பண்ணுவீங்க பத்து வருஷம்க்கு அப்புறம்? இல்ல எத்தனை வயசு வரைக்கும் அந்த மாடை வந்து போட்டியில விளையாட விடுவீங்க? அதுக்கப்புறம் அந்த மாடை நீங்க என்ன செய்வீங்க?
ஒரு மாடுக்கு இத்தனை வருஷம்தான் அப்படின்லாம் கிடையாது. அந்த மாடு கலந்துக்கிற தெம்பு எங்களுக்கு தெரியும். இப்போ நாங்கள் மாடுபிடி வீரராக இருக்கோம், இது அதோடைய திறமையும் தெரியும், தெம்பும் தெரியும். அந்த மாடு திறமை இருக்கிற வரைக்கும் களத்துக்கு கொண்டு போவோம். இனிமேல் இந்த மாடு முடியாது அப்படின்னு சொன்னால், இப்போ எல்லாம் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா பர்த்டே மாதிரி பிரிவு உபச்சார விழா மாதிரி நாங்கள் அப்படியே மாடுகளை வச்சு ஒரு வீடியோ போட்டு அறிவிச்சு விட்டு, இப்போ கூட ரீசெண்டாக எஸ் எம் செல்வகுமார் அண்ணன், முன்னாள் எம்எல்ஏ, திருப்பரங்குன்றம் தொகுதி எம்எல்ஏ, அவர் சீனிவேல் எம்எல்ஏ, அவருடைய பையன், அவர்கிட்ட ஒரு செவல மரமாடு, பிரபலமான மாடு, பெயர் சொன்ன மாடு, இது வரைக்கும் எங்கேயும் பிடிபடலை. அது வந்து இந்த மாடு இதிலிருந்து இன்றிலிருந்து ஓய்வு பெற்றுச்சு அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டு அதை ஒரு விழாவாக கொண்டாடி அதை ஓய்வு அறிவிச்சுட்டாங்க. இனி அது எந்த களத்திலையும் கல எந்த களத்திலும் கலந்து கொள்ளாது. அவர் இருக்கிற வரைக்கும், இறக்குற வரைக்கும் அவங்க வீட்டில் தான் இருக்கும். அது முறைப்படி அடக்கம் பண்ணி, அடக்கம் பண்ணுறது எப்படின்னா, ஒரு வீட்டில் ஒரு மனுஷன் எப்படி இறந்தா என்ன பண்ணுவோமோ அதே மாதிரி தான் மாட்டுக்கும் இங்கே நடக்கும். அதே மாதிரி மரியாதை பண்ணி மாலை மரியாதை எல்லாம் போட்டு அடக்கம் பண்ணி நாங்கள் வந்து தெய்வமாக அதை கும்பிடுவோம்.
jallikattu பத்தி எங்களுக்கு தெரியாத நிறைய விஷயங்கள் எங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.